புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட முன்னாள் போராளிகளுக்கு சமூகத்தால் உரிய அரவணைப்பு கிடைக்காததால் அவர்களின் வாழ்க்கை இன்றும் போராட்டம் மிக்கதாகவே காணப்படுகின்றது.
மன்னார் மடு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட இரணை இழுப்புக்குளம் பகுதியில் வசித்து வருகின்றார் முன்னாள் போராளியான சற்குணநாதன் சசிதா. இவர் யுத்தம் மௌனிக்கப்பட்டதை அடுத்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் ஓமந்தை பகுதியில் இராணுவத்தினரிடம் சரணடைந்தார். காலங்கள் உருண்டோடின. விடுதலைக்கான நாளும் கிட்டியது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் திகதி விடுதலை செய்யப்பட்டார் சசிதா. விடுதலையாகி வீடு நோக்கி விரைந்தவருக்கு குடும்பமே ஆறுதல் அளித்தது. சுய வாழ்வினை தியாகம் செய்து லட்சியங்களுடன் பயணித்தவர்களுக்கு இறுதியில் தாய்மடியே அரவணைத்தது. பாரதி கண்ட புதுமை பெண்களாக கோடி குழாவி துள்ளி திரிந்தவர்கள் இன்று நட்புகளின்றி தனிமையில் வாடுகின்றனர். மழை விட்டாலும் தூவானம் ஓயவில்லை என்பது போல் யுத்தம் மௌனிக்கப்பட்டாலும் யுத்த விழுப்புண்கள் கடந்த காலத்தினை நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றன.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அஞ்சாம் மாசம் மோமந்தையில வச்சு சரணடைஞ்ச. பிறகு இங்க பம்மமடுல கொண்டு வச்சிருந்தது ஒரு வருஷம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மூன்றாம் மாசம் விட்டவே. தழுத்தால வந்ததுக்கு ஒரு உதவியும் செய்யல. லோன் தரணும்னு சொன்னவே தரல. அங்கே பிரச்சனைக்கு நானும் காயம். அப்பா அப்பா கஷ்டம்தான், அவர் தான் கூலி வேலை செய்து அவர்கிட்ட சீவியம் தான். அம்மாக்கும் வருத்தம்.
யுத்தத்தினால் காணாமற் போன சகோதரியின் நினைவுகளையும் மீட்டியவாறு சசிதாவின் குடும்பத்தினர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் நாங்கள் அங்கே முள்ளிவாய்க்காலேருந்து இங்கே வந்த நாங்கள் வர்ற வழியில் ஓமந்தியில் வச்சு தான் எங்களை மகளை ராணுவம் ஏரியாவில் பிடிக்கணும். நாங்கள் சொன்னோம். மகள் வந்து ஒரு வருஷம் பம்ப முகாமிலேருந்து ரிலீஸ் ஆகி வந்தது. ஒரு ஐம்பத்தெட்டு போனுக்கு மேலே டிராப்பி கொடுத்துட்டு போய் ஜி ஆஃபீஸுக்கு ஓடி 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 டிராப்பி கொடுத்தா அது வேற இது வேற வந்து உதவிகள் செய்கிறேன் எல்லாம் முதல்ல இருந்த அரசாங்கத்தால் சொன்னதான். ஆனால் இது வரைக்கும் எதுவுமே எங்களுக்கு கிளவும் இல்லை. எங்களுக்கும் சரியான கஷ்டம் தான். இல்லை அஞ்சாறு மாட்டையும் வச்சு கொண்டு கூலி வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். சில பெரிய காயம் மூன்று பல்லே உடைச்சொண்டு போயிட்டு செல் விழுந்து அவன் தான் வீட்டை இருக்கிறா. என் ஒரு மகள் தான் ஓயில் படிச்சு கொண்டிருக்கா. அதுக்கு செலவழிக்கிறது எங்களுக்கு காசு இல்லாத பெரிய கஷ்டத்தோட இருக்கிறோம். மற்ற ரெண்டாவது மகள் ஆள்கிட்ட எலும்பு துண்டே காண இல்லை. நாங்கள் என்ன நடந்துட்டே தெரியாது இது வரைக்கும். அதை பற்றியும் தேடி வேண்டு எல்லா இடமும் தேடி இந்த மாதிரி ரொம்ப கூட அது வந்து எல்லா இடமும் தேடி பார்த்தோம், ஒரு தகவலும் இல்லை. இன்னும்.
நாங்கள் கஷ்டம் வருதும் வருத்தம். அப்போ மூன்று பிள்ளைகளோட கஷ்டமாக தான் இருக்கிறோம். கொஞ்சம் தோட்டம் செய்கிறவங்க அந்த தோட்டத்தில் வர வருமானம் தான். எங்களுக்கு வேறு எதுவும் உதவியும் இல்லை, கஷ்டமாக தான் இருக்கிறோம். காயப்பட்டா சரியான காயம், கண்ணில் வயிற்றுல எல்லாம் காயம். இது வரைக்கும் எதுவும் உதவியும் இல்லாமல் தான் இருக்கிறோம்.
நிகழ்கால வறுமையுடன் எதிர்கால கனவுகளை சுமந்தவாறு சசிதாவின் வாழ்வும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது.